Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ அரசியல் களத்தில் தேமுதிக கட்சியானது எந்த கட்சியோட கூட்டணி அமைக்க போறாங்க அப்படின்ற பரபரப்பு தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஒரு பக்கம் தேமுதிகவோட கோரிக்கையை அதிமுகவானது ஏற்க மறுக்கிறாங்க. ரெண்டு கட்சிக்கும் இடையில தொடர்ந்து தொகுதி பங்கீட்டு பிரச்சனையானது போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் திமுகவும் தேமுதிக கட்சியோட கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிகளை தவிர இப்ப தினகரனும் வந்து தேமுதிக கட்சியோட கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களா. நெல்லையில வந்து தங்க தமிழ்ச்செல்வன் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி குறித்து கேள்வி எழுப்பினப்ப தங்க தமிழ்ச்செல்வன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து தேமுதிக உள்ளிட்ட மாநில கட்சிகளோடையும் கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். ஏற்கனவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது SDPI அப்படின்ற கட்சியோட கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கூட்டணியை வந்து நாங்க உறுதி பண்ணியிருக்கோம். அந்த கட்சிக்கு இன்னும் எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறத ஒதுக்கிட்டு நாங்க அதிகாரப்பூர்வமா கூடிய விரைவில் அறிவிப்போம் அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வன் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட 90% தொண்டர்கள் எங்க பக்கம் தான் இருக்காங்க. அதிமுகவோட பொய்யான வாக்குறுதிகளை நம்பி மக்கள் கண்டிப்பா அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. வரக்கூடிய தேர்தலில் 40 தொகுதிகளையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும் அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.